அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவன் நம் மீது இருக்கிறான் என்பதற்கு அடையாளமாகவே திருநீரை நெற்றியில் பூசுகிறோம். நீரில்லா நெற்றி பாழ் எனச் சொல்கிறோம். நெருப்பில் எல்லாமே நீற்று போய்விடும். மிஞ்சுவது சாம்பல் எனப்படும் விபூதிதான். வி என்றால் மேலான என்றும் பூதி என்றால் ஐஸ்வர்யம் என்றும் பொருள். மேலான ஐஸ்வர்யம் என்பது வீடு பேற்றை குறிக்கும். திருநீறு தரிக்கும் அடியார்களின் வினைகளை நீக்கி வீடு பேற்றை அளிக்கக்கூடியது விபூதி. திருநீற்றை நெற்றி முழுவதும் பரவும்படி அணிவதற்கு உத்தூலனம் என்று பெயர். முப்பட்டைகளாக அணிந்தால் அதற்கு திரிண்டபுரம் என்று பெயர். மனம், வாக்கு, காயம் மூன்றாலும் தூய்மை உடையவர்கள் என்பதை உணர்த்தும் விதமாகவே முப்பட்டையாக திருநீறு அணியப்படுகிறது. திருநீற்றின் மகிமையை திருஞான சம்பந்தர் திருநீற்று பதிகம் பாடி விளக்கியுள்ளார். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே, முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பறவை இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. இந்த பதிகத்தை பாடி நாம் நெற்றியில் அந்த திருநீர் அணிந்தால் தீராத நோய்களையெல்லாம் தீர்க்கும் அருமருந்தாகும். ஒரு தரம் வள்ளல் வாரியார் சுவாமிகள் ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது அவர் எதிரில் உள்ள இருக்கையில் வந்தமர்ந்த சில வாலிபர்கள் அவர் நெற்றி நிறைய திருநீர் பூசியது பூசியிருப்பதை பார்த்து கேலி செய்திருக்கிறார்கள். வாரியார் சுவாமிகள் நறுக்கு தெரித்தாற்போல், குடியிருக்கும் வீட்டுக்குத்தான் வெள்ளையடிப்பார்கள், குட்டிச்சவருக்கு அடிக்க மாட்டார்கள் என்றதும் கிண்டல் செய்தவர்கள் முகத்தில் ஈயாடவில்லை. பொதுவாக நம் ஆலயங்களில் பூஜையின் போது திரை அகன்றதும் என்ன செய்கிறோம்? அடுக்கு தீபம் காட்டுறோம். நம் மனம் கருவறையில் இருக்கும் தெய்வத்தை காணும் பொருட்டு குவிகிறது. அப்படி மனம் ஒருமுகமாக குவியும் போது நம் உள்ளே இருக்கும் ஒளி ஆத்மா பல தீபங்கள் கொண்ட அந்த ஒளிப்பிழம்பின் ஒளியில் ஒன்றுவதற்கு சிறிது நேரம் ஆகிறது. அடுத்தாற்போல் தீபங்கள் எண்ணிக்கையில் குறைந்து கொண்டு பஞ்சமுகம் மூன்று முகம் என்று கடைசியில் ஒரு தீபத்துக்கு வந்து ஆராதனையை முடிக்கிறோம். இதன் அர்த்தம் என்ன தெரியுமா? ஏகமாய் உள்ள பரமாத்மாவே கணக்கற்ற ஜீவாத்மாக்களாக பிரகாசித்து கொண்டிருக்கிறான் என்பதே.
இப்போது நாம் ஒரு ஊருக்கு போய் சுற்றி பார்க்க போனால் முதலில் அங்கு தங் அங்கு அன்று இரவு தங்குவதற்கென்று ஒரு இடம் தேடிக்கிறோமா இல்லையா? அது மாதிரி தாங்க நாம் இந்த பூமிக்கு ஒரு உடம்பை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு பயணம் செய்ய வந்திருக்கிறோம். மரணம் என்ற இரவு வருவதற்குள் நாம் தங்குவதற்கு ஒரு இடமாக இறைவன் திருவடியை பிடித்து கொள்ள வேண்டும். மரணம் எப்படி வரும், எந்த வயதில் வரும், எந்த விதத்தில் வரும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் இந்த கணக்கையெல்லாம் இறைவன் மட்டுமே வைத்து கொண்டிருக்கிறான். இறைவன் இல்லை என்று சொல்வதற்கு ஆராய்ச்சிகள் தேவையில்லை. ஆனால் இறைவன் இருக்கிறான் என்று கூறுவதற்குத்தான் ஆராய்ச்சி வேண்டும். கடவுள் இருக்கின்றான், கண்ணுக்கு தெரிகிறதா? காற்றில் உலவுகிறான், கண்ணுக்கு தெரிகிறதா என்கிறார் கண்ணதாசன். அது மட்டுமல்ல, அவன் பூஜ்ஜியத்துக்கு உள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அதை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். தென்னை இள நீருக்குள்ளே தேங்கிய ஓட்டுக்குள்ளே தேங்காயைப் போலிருப்பான் ஒருவன், அதை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்று எவ்வளவு எளிமையாக புரியும்படி சொல்லியிருக்கிறார். பஞ்சபூதங்களாக நீராகவும் நெருப்பாகவும் காற்றாகவும் வானமாகவும் பூமியாகவும் இருந்து கொண்டு நம்மையெல்லாம் காக்கின்ற கடவுளையே இல்லை என்று சொன்னால் இவர்களுக்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். பொன்னுக்கும் மண்ணுக்கும் பொய் சொல்ல துணிந்துவிட்ட மனிதனை எதை சொல்லி திருத்த முடியும்? திருமூலர் சொல்கிறார், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவாரில்லை, காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவார்க்கு கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே என்கிறார். அதாவது பிராணாயாமத்தை முழுமையாக செய்தால் உயிரை பிடிக்கும் யமனையும் எட்டி உதைத்து விரட்டிவிடலாம் என்று திருமூலர் நமக்கு ஒரு வழியை சொல்லியிருக்கின்றார். மீண்டும் சந்திப்போம். நன்றி.